ஏற்கலைங்கிறீங்களா இல்ல எனக்கு என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்களில் தோத்துருச்சு யார் சொன்னா யார் சொன்னா யார் சொன்னா அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்லை வெறும் நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்காக நடத்தினாலே போதும் நீங்கள் அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில் பயணிக்க முடியல எல்லா வீடுகளிலையும் வாகனம் இருக்குது அதுபோக தானி இருக்குது அதுபோக உந்தூர்லி இருக்குது அதுபோக அரசு பேருந்து இருக்குது அப்போ அதில் போகிறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்கள் நீங்கள் எது வளர்ச்சின்னு சொல்லுங்கள் எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போகிறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் தான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிறேன் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ரயில் யார் பேசி வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணும் இருக்கிறத சரி பண்ணும் நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்தி போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போகிற எதுக்கு முதலாளி வண்டி கொடுக்குறாத அதை கட்டிக்கணுன்னு எது கட்டுற இப்போ நீ ஃப்ளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோடதா அரசோட தான் முதலாளியோடதா ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதுல அதில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்குறது பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்குறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா இந்தியாவோடதா உலக வங்கியோடதா காமெ காமெடி பெயிண்ட் எதாவது பேசிக்கிட்டு எதாவது தென் எதாவது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போ போய் போராடி மெட்ரோ ரயிலில் நீ இனிமேல் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போய்ட்டு வா ஏதோ பேசி அழகா வளர்ச்சி கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு லெவல் ஆபிசர் போட்டது அங்கன்வாடியில் வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரி வேலை செய்கிறவங்களையும் அது பூத்து லெவல் ஆஃபீஸராக போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்பின ஆளியா திமுக தானே உனக்கு என்ன தம்பி பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை தேர்தல் அணி ஏ அரசு தொடர் தேர்தல் அணுகா தேர்தல் தொடக்கத்துலேருந்து தள்ளி வாங்கிட்டு தேர்தல் ஆணைய அரசு ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா காவிரி பண்ட அலையாதைய அப்புறம் எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறோம் ஏன் சொல்ற எப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க கேள்வி கேள்வியா கேள்வி

போலி வாக்கில் தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீத்தாராமன் நிதி அமைச்சர் சொல்கிறாங்க இது அப்போ இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சீங்க எப்போ கண்டுபிடிச்சீங்க இன்னும் ரெண்டு மாதம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்போ அந்த வெற்றி செல்லாது நீங்கள் அறிவிக்க தயாராக இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்போ எஸ்ஐ ஆர் செயல்படுத்துகிற ஆட்சியாரோட இப்ப குறை சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது பிஜேபி போட தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போது நீங்கள் பூத்து லெவலில் ஆஃபீஸர் ஒரு ஆ ஒரு ஆபிசரா போட்டீங்க கட்சிக்கார் எதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போகிறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்கள் ஓட்டில்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுவிட்டு நடக்குமே நடக்காதான் சொல் நடக்குமே நடக்காதான் சொல் இப்போ வேளை போகிறீங்க அங்கே என்னோடய படமோ என் தலைவர் படமோ எங்கள் கொடியும் அங்கே இருந்தால் அந்த ஓட்டை வட்டியெல்லாம் எடுத்து விட்டுருவீங்க இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்ல இருந்ததுன்னு வச்சுக்கிருங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டைய எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க புரியல சத்தமுக்கு நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எசைஆர் பா இந்த விண் வடிவத்தை குடுத்துற முடியும்னா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பெடுக்க சொல்றோம்ல அதில் என்ன பத்து நாள் எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியில் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமானு நீங்கள் வச்சுக்கிறீங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியகாரத்தனம் நீங்க வச்சுக்கோங்க எப்படிப்பட்ட செயல் களையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு இறந்தோருடைய வாக்கு அந்த பெயர் இருக்கா அத நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்தே என்ன அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறைலாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதில் தலையிடாது சுதந்திரமா இயங்கும் அது சுத்த பார்த்துக்காரத்தன யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட அது இயங்கும் நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும் இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ஐஏ ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யாரு அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்